நாலாம் திருநாள் காலையில் முத்தங்கியில் சேவிச்சு ஞாபகம் இருக்கா? இதோ தாயாரோட கிளி முத்தங்கியில் வந்துட்டு எண்ணெய் காப்பு கண்டருளி பருத்தி உலாத்தி திருமஞ்சனம் கண்டருள்றா. இன்றைக்கி திருமஞ்சனம் சேவிக்கிற பாக்கியத்தை தான் கொடுத்தா. அந்த உட்கார்ந்துருக்கிற அழகே என்ன ஒரு கம்பீரம். ஆனால் ஒரு வாத்சல்யம், அப்பா சொல்லி கொடுத்த மாதிரி மாத்ரு வாத்சல்யம் பண்ணுறது எப்படின்னு பெரியாழ்வார் கற்றுக் கொடுத்துருக்காரு அவளுக்கு. ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். தாயாரோட கம்பீரமான திருமுகமண்டலத்தை சேவிச்சுட்டு திருவடியை சேவிக்கிறோம். மறுபடியும் திருமுகமண்டலத்தை ஆழ பதிச்சுண்டு திருமஞ்சனம் சேவிக்கிற பாக்கியத்தை தாயார் இன்னைக்கு கொடுத்தா. சாதாரணமாக கொடுக்கல. இன்னைக்கு ஆக்சுவலி பயங்கர கூட்டம். சரி, நமக்கு எங்கே கிடைக்க போகிறது இந்த இடம் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும்போது அவள் திருவடியில் கிட்ட 30 வருஷம் சேவிக்காத பாக்கியத்தை இன்னைக்கு கொடுத்தா.
கோதையின் பெயரையே மனதிற்குள் சொன்னாலும் உள்ளமும் துள்ளுதடி கிளியே மனமும் மகிழுதடி. கோதையின் பெயரையே மனதிற்குள் சொன்னாலும் உள்ளமும் துள்ளுதடி கிளியே மனமும் மகிழுதடி. கொடிமரம் தாண்டும் போதே வாவென்றழைத்திடுவாள் கண்ணனை போலிவள் கள்ள சிரிப்பு சிரிப்பாள் தன்னிலை மறக்க செய்வாள் கிளியே என் உயிரில் கலந்திருப்பாள் கிளியே என் உயிரில் கலந்திருப்பாள். விஷ்ணு சித்தன் பூத்ரியாம் மன்னாரின் கோதைவள் எதிராசன் தங்கையிவள் கிளியே உள்ளம் கவர் சூரச்சினி இவள் கிளியே உள்ளம் கவர் சூரச்சினி இவள். அழகருக்கு அக்காரடிசில் சொன்ன கோதைவள் கருடனுக்கு சமாசனம் கொடுத்ததன் வீவள் சுடி கொடுத்த சுடர் கொடிவள் கிளியே எங்கள் குல தெய்வம் இவள்.
தாயாருக்கு மஞ்சக்காப்பு சாத்துறா.
கிளியே எங்கள் குல தெய்வம் இவள்.
கையனை பில் வைத்து கொள்ளாள் சாய்ந்து கொள்ள தோள் கொடுப்பாள். கையனை பில் வைத்து கொள்வாள் சாய்ந்து கொள்ள தோள் கொடுப்பாள்.
அழகான படபெருங்கோயிலுடைய அவனுக்கு அளித்திரும் கோதமயிலே மகத்தாலே ஸ்ரீரங்கநாயகியே தேவரீர் துதித்திரும் ஆண்டாளே தேவரீர் திருமஞ்சனம் கண்டருளவே அருளப்பாடு வேதவாய் குரல.
காலை நீட்டி அமர சொன்னால் கிளியே அப்படியே அமர்ந்து கொள்வாள். கிளியே அப்படியே அமர்ந்து கொள்வாள். ஆச்சாரியன் அனுகிரகமடி பெரியவர்கள் ஆசியடி. ஆச்சாரியன் அனுகிரகமடி பெரியவர்கள் ஆசியடி. என்னை உந்தனை பினிலே கிளியே என்றென்றும் வைத்து கொள்ளடி. என்னை உந்தனை பினிலே கிளியே என்றென்றும் வைத்து கொள்ளடி. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோமடி கிளியே உமக்கே நாமா செய்வோமே. கிளியே உமக்கே நாமா செய்வோமே. இந்த வரம் வேண்டுமடி, இந்த வரம் வேண்டுமடி, இந்த வரம் வேண்டுமடி மறுக்காமல் தந்திடடி. இந்த வரம் வேண்டுமடியே கிளியே மறுக்காமல் தந்திடடி. கிளியே மறுக்காமல் தந்திடடி.
தன்விபுரம் செல்வேன் சந்தோஷமாயிருப்பேன். கோதையின் முன்னே நின்று என்னை நான் மறப்பேன். தன்விபுரம் செல்வேன் சந்தோஷமாயிருப்பேன்.
மனதினிலே அவளை ஆழம் பதிந்து கொள்வேன். சாய கொண்டையாளை மனதார துதிப்பேன். தன்விபுரம் செல்வேன் சந்தோஷமாயிருப்பேன். திருமுக்குளத்தினிலே அனுதினமும் குளிப்பேன். திருமுக்குளத்தினிலே அனுதினமும் குளிப்பேன். கோதை நீராடியதை நினைத்து நெகிழ்ந்திடுவேன். கோதை நீராடியதை நினைத்து நெகிழ்ந்திடுவேன். திருப்பாவை விமானத்தையே தொழுவேன். கோதை மன்னார் கருடனையும் கைகூப்பியே துதிப்பேன். தன்விபுரம் செல்வேன் சந்தோஷமாயிருப்பேன். கொடிமரம் தன்னை வணங்கி உள்ளே சென்றிடுவேன். லக்ஷ்மி நாராயணனை வணங்கி சென்றிடுவேன். லக்ஷ்மி நாராயணனை வணங்கி சென்றிடுவேன். மாதவி பந்தலிலே சேனை முதல்வரை வணங்கிடுவேன். மாதவி பந்தலிலே சேனை முதல்வரை வணங்கிடுவேன். தட்டொளி தன்னை கடந்து தளர்ந்தே நடந்திடுவேன். தன்விபுரம் செல்வேன் சந்தோஷமாயிருப்பேன். கோதையன் தன்வி என்று உருகி மருகிடுவேன். கோதை தன்வி என்று உருகி மருகிடுவேன். என்னை ஆட்கொள் அடியே கோதை என்றிடுவேன். கைகள் கூப்பி நின்றாள் அள்ளி அணைத்திடுவாள். கைகள் கூப்பி நின்றாள் அள்ளி அணைத்திடுவாள். அன்னையாய் தோழியாய் மகளுமாய் நின்றிடுவாள். தன்விபுரம் செல்வேன் சந்தோஷமாயிருப்பேன். கோதையின் முன்னே நின்று என்னை மறந்திடுவேன். தன்விபுரம் செல்வேன் சந்தோஷமாயிருப்பேன்.
கலியுகத்தில் நாம் கொண்டாடும் தெய்வமாய் கோதை இருப்பது தன்விபுரத்தில். கலியுகத்தில் நாம் கொண்டாடும் தெய்வமாய் கோதை இருப்பது தன்விபுரத்தில். மன்னார் அருகினில் நின்றே அருள்வார். மன்னார் அருகினில் நின்றே அருள்வாள். பேசிடும் தெய்வம் எங்கள் கோதை.
தங்க குடத்தில் திருமஞ்சனம் இருக்குது, சேவிச்சுக்கோங்க.
கலியுகத்தில் நாம் கொண்டாடும் தெய்வமாய் கோதை இருப்பது தன்விபுரத்தில். ஆழ்வாரின் புத்திரியாய் எங்களை ஆள வந்தாய். ஊனில் கலந்து உயிராயுறைவாய். எங்கள் துயரகற்றி அனைத்தே நிற்பாய். எங்கள் துயரகற்றி அனைத்தே நிற்பாய். குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாதே. குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாதே. கலியுகத்தில் நாம் கொண்டாடும் தெய்வமாய் கோதை இருப்பது தன்விபுரத்தில். கலியுகத்தில் நாம் கொண்டாடும் தெய்வமாய் கோதை இருப்பது தன்விபுரத்தில். கோதை இருப்பது தன்விபுரத்தில். கோதை இருப்பது தன்விபுரத்தில். தன்விபுரத்தில் தன்விபுரத்தில்.
தெரியுதா? நீங்க எனக்கு முன்னாடி வாங்க, நான்
செல்லுல என் செல்லுல.
சரி சரி, அதுல செல்லுல சேவிச்சுக்கிடுவோம்.
அம்மா பார்த்து. இல்ல இல்ல, எங்க போனாலும் பின்னாடி வரேன்.
இல்ல அவையாச்சும் நம்பி இருந்தா மண்டை மறைச்சு.
சரணம் பிரபத்யே மாதா பிதா யுவதய.
ஆரம்பிச்சிருக்கா.
உங்க அம்மா நம்மள ஒரு குத்து குத்து பேர் சொல்லு.
ஓடி வந்து அடைக்கிறது.
முதல் சொல்லே வந்து
தள்ளி வாங்கம்மா.
வந்து அதுக்காகத்தான் நாங்கள் எழுந்துக்கிறது. ஏன்னா சொல்ல முடியாதுமா.
இதை எடுத்து ஒரு நாளைக்கு இது பண்ணிட்டோம்னா பைசல் ஆகிடும். காஞ்சிபுரத்தில் அப்படி தானே இப்போ இது பண்ணாங்க. இப்போ தீர்ப்பு வந்துடுது இல்லை, அந்த மாதிரி நமக்கு ஒரு இது கிடச்சிரும்ல.
ஸ்ரீ ஆண்டாள் லிவிங் லெகசி அப்படிங்கிற புஸ்தக வெளியீட்டு விழாவில் கிருஷ்ணபிரேமி சுவாமியோட திருக்குமாரரான சுவாமி ரங்கஜி தன் திருக்கரங்களால் கொடுக்க வேதபிராம பட்டர் சுவாமி சுதர்சன் சுவாமி இதை பற்றின இன்னும் மற்ற விஷயங்கள்லாம் சீக்கிரம் சொல்கிறேன். இது அந்த குட்டி வந்து அவரோட குமாரத்தி. ஆண்டாளை ஏன் பிடிக்கும்னா நீங்கள் 1000 காரணம் சொல்லுவேன், நான் 1500 காரணம் சொல்லுவேன், இன்னும் எல்லாம் சொல்லுவாள். ஆனால் இந்த குழந்தை என்ன சொல்லுங்கிறத நாளைக்கு சொல்லட்டுமா? கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பா.